ChinnaMarumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். ரோட்ல பார்த்தா வசந்தியும் தமிழ்ச்செல்வியும் ஓடியாந்துகிட்டு இருக்காங்க. அதே வழியா மோகனாவும் அப்பத்தாவும் கார்ல வந்துகிட்டு இருக்காங்க. ஏ மோகனா, அங்கே ஓடியாறது தமிழ் மாதிரி இல்ல அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொன்னதும், ஆமாத்த தமிழ் மாதிரிதான் இருக்கு, வயிற்று பிள்ளைக்காரி என்ன இப்படி ஓடிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. காரை பார்த்தா சேது ஓட்டிக்கிட்டு இருக்காரு. டேய் சேது வண்டியை நிப்பாட்டுறா அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொன்னதும், எதுக்கு அப்பத்தா அப்படின்னு சொல்லி சேது கேட்டுக்கிட்டு இருக்காரு. உன் பொண்டாட்டியும் உன் மாமியாவும் இங்க பாரு எப்படி ஓடியாந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி இங்க அப்பத்தா சொல்லவும் சேதுவும் பாக்குறாரு. தமிழை பார்த்தா ஓடியாறதை பார்த்துட்டு காரை பார்த்தா சேது நிப்பாட்டிறாரு. என்ன இவ இப்படி ஓடியாந்துகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி சேது பாத்துக்கிட்டு இருக்காரு. கார்ல இருந்து இறங்கி பார்த்தா அப்பத்தா மோகனாவும், அடி நில்லுடி, என்ன இப்படி ஓடிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அப்பத்தா கேட்டது, அம்மாச்சி அம்மாச்சி என் பணத்தை ஒருத்தங்க திருடிட்டு ஓடிக்கிட்டு இருக்காங்க அம்மாச்சி அப்படின்னு சொல்லி தமிழ சொன்னது, என்னடி சொல்ற அப்படின்னு சொல்லி அப்பத்தா கேக்குறாங்க. ஆமா அம்மாச்சி, காலேஜுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்காண்டி 1 லட்ச ரூபாய் எடுத்துட்டு போய்கிட்டு இருந்தோம். வழியில ஒருத்தன் வந்து பசிக்குது அப்படி இப்படி சாப்பாடு வாங்கித்தாங்கன்னு என்னென்னமோ சொன்னான். நாங்க பேசிக்கிட்டு இருக்கையிலே கையில இருக்க பணத்தை புடிங்கிட்டு ஓடிட்டாமாச்சி அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், அட கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்றாங்க. டேய் சேது, என்னடா பாத்துட்டு அப்படியே நின்னுகிட்டு இருக்க? ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட இருந்து 4 தடிமாட்டு பயலுங்க பணத்தை புடிங்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கானுங்க, ஒரு ஆம்பளை பிள்ளை பாத்துட்டு நின்னுகிட்டு இருக்க, போய் அவனை விரட்டி புடுறா அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவும், சேது பார்த்தா மச மசம் நிக்கவும், என்னடா இம்புட்டு தூரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ இவளை உன் பொண்டாட்டி தமிழ் செல்வியா பார்க்க வேணாம், ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த பொம்பளை பிள்ளையா பாரு, போ போய் அவங்கள புடி அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்றாங்க. சேது பார்த்தா அந்த திருட்டு பயல்களை விரட்டி ஓடிக்கிட்டு இருக்காரு. கீழே கிடக்குற ஒரு செங்கல் எடுத்து சேது வீசவோ அது ஒருத்தன் தலைமையில பட்டு அவன் பார்த்தா பொத்துன்னு கீழே விழுந்துடுறான். அவனை போட்டு அடி அடின்னு வெளுத்து சேது கேட்டுக்கிட்டு இருக்காரு. சொல்லுங்கடா நீங்களா யாரு, எங்க இருந்து வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்டுக்கிட்டு இருக்கையில அவன் பார்த்தா எதுவுமே பேசாம இருக்கும். சேது பார்த்தா சும்மா சப்பு சப்பு 4 அறை விடுறாரு. அப்பதான் வசந்தியும் தமிழும் ஓடியாராங்க. அட நாசமா போறவனே, என் பிள்ளைகிட்ட இருந்து பணத்தை திருடிட்டேடா, நீ எல்லாம் நல்லா இருப்பியாடா, உன் கை காலெல்லாம் நல்லா தானே இருக்கு, பிச்சை எடுத்து பொழைக்க வேண்டியதானடா இப்படி திருடுறதுக்கு அப்படின்னு சொல்லி வசந்தி பார்த்தா அந்த திருடனை போட்டு சப்பு சப்புன்னு போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கு. அப்பதான் மோகனா அப்பத்தாவும், வசந்தி வசந்தி ஒரு நிமிஷம் இல்ல, நான் போலீஸ்க்கு போன் பண்ணியிருக்கேன், இப்ப போலீஸ் வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி மோகனாவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சின்னம்மா இவங்கிட்ட போலீஸ் எல்லாம் கொடுத்தா பணம் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், பின்ன என்ன பண்றது, பணம் வேற கட்டணுமே, போச்சு, நேரம் வேற ஆகிக்கிட்டு இருக்கு, இன்னைக்குதான் பணம் கட்டுறதுக்கு கடைசி நாள் அப்படின்னு சொல்லி வசந்தி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் அப்பத்தா யோசிக்கிறாங்க, நம்ம ஏன் தமிழ்ச்செல்வி காலேஜ் ஃபீஸை போய் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. போலீஸும் பார்த்தா வந்துடுறாங்க. என்ன சார் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சேதுட்ட கேட்கையில, இங்க நிக்கிறாங்கல்ல, இவங்க கிட்ட இருந்து பணத்தை பிடிங்கிட்டு ஓடிட்டு இருந்தாங்க, ஒரு 4-5 பேர் இருப்பாங்க, அதுல ஒருத்தன் தான் சிக்கனா அப்படின்னு சொல்லி சேது சொல்லவும் அவனை பார்த்தா போலீஸ் அடிச்சு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சொல்லுடா யாரு நீ, உன் கும்பல்ல இருந்து யார் யார் வந்தீங்க, உன் கும்பல்ல இருக்கிற பேரெல்லாம் என்ன, எந்த ஒரு கரண்டானி அப்படின்னு சொல்லி போலீஸ் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவன் எதுவுமே பேசாம அமைதியா நிற்கவும், வாயை திறந்து பேசுடா, வாயில் என்னத்த வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்கவும் எதுவுமே பேச மாட்டேங்கிறான். அவன் அப்படியே அமைதியா நிற்கவும், உன்னை எங்க வச்சு விசாரிச்சாலும் சரிப்பட்டு வராது, நீ ஸ்டேஷனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவனை பார்த்தா போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போயிடுறாங்க. தமிழ் செல்வி அழுதுகிட்டே நிக்கிறாங்க. அப்பதான் அப்பத்தா எதுக்குடி இப்ப அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அப்பத்தா கேட்கவும், என்ன மச்சி 1 லட்ச ரூபாய்க்காண்டி எம்பிட்டு தேரும் சிரமப்பட்டு மொய் விருந்தெல்லாம் நடத்தி அதுல கிடைச்ச பணத்தை காலேஜில் கட்டலான்னு போனா இப்படி திருட்டு பயலுக்கு வந்து பணத்தை வேற புடிங்கிட்டு போயிட்டாங்க. இன்னைக்குதான் சீட்டு கன்ஃபார்ம் ஆகுறதுக்கு கடைசி நாளா 1 லட்ச ரூபாய் கட்ட வேண்டி இருந்துச்சு. இப்ப அந்த பணமும் திருட்டு போயிடுச்சு. நான் என்ன பண்ணுவேன்? இன்னும் கொஞ்ச நேரத்துக்குள்ள என்னால எப்படி 1 லட்ச ரூபாய் ரெடி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா தமிழ் ரொம்ப அழுதுகிட்டு இருக்கவும், ஏன் நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், அம்மாச்சி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், நீ கார்ல ஏறு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்றாங்க. அப்பதான் சேது, அப்பத்தா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சேது கேட்கவும், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா அவ ஏன் பேத்திடா, நீ காரை எடுக்க முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா மிரட்டவும், என்னமோ பண்ணி தொலை அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் பார்த்தா வண்டி எடுத்துறாரு. தமிழ் செல்வி, வசந்தி, மோகனா, அப்பத்தா எல்லாரும் பார்த்தா நேரா காலேஜுக்கு போறாங்க. அங்கே போயிட்டு அப்பத்தா பார்த்தா தமிழ் கையில 1 லட்ச ரூபாயை கொடுக்குறாங்க. இந்தா இதை போய் காலேஜ் போய் கட்டு அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொன்னதும், ரொம்ப நன்றி அம்மாச்சி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்றாங்க. அதெல்லாம் இருக்கட்டும்டி, முதல்ல நீ போய் முதல்ல இதை கட்டு அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவும், இங்க பாருங்க அம்மாச்சி, இதை நான் உங்ககிட்ட கடனாக தான் வாங்கியிருக்கேன். என்னால் எப்போ இதை திருப்பி கொடுக்க முடியுமோ கண்டிப்பா இதை நான் உங்ககிட்ட திருப்பி கொடுத்துருவேன். இதை நான் உங்ககிட்ட உங்க பேத்தி அப்படின்ற உரிமையில நான் வாங்கவே இல்லை, இவருடைய பொண்டாட்டின்ற உரிமையிலையும் நான் வாங்கல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.